இன்றைக்கி வந்து சுவையான ஆப்பம் பால் எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஒரு கப் வந்து புழுங்கலரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் வந்து பச்சரிசி, ஒரே அளவு தான் டம்ளர். கால் கப் வந்து உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. நாளை காலையில் செய்கிறதுக்கு நான் ஈவினிங் வந்து ஊற போடுறேன். நைட்டு மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி தட்டு போட்டு மூடி ஊற வச்சுருங்க. ஈவினிங் வந்து நீங்கள் ஒரு 4 o'clock இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஊற வச்சிட்டிங்கன்னா நைட்டு இந்த மாதிரி நல்லாவே ஊறிடும். ஒரு 8 o'clock 4 hours ஊறினா போதும். இப்போ நான் மிக்சி ஜாரில் ஒரு ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சிடலாம். ஸோ அரைச்ச பிறகு அதை வந்து என்ன பண்ணணும்னா நைட்டெல்லாம் புளிக்க வைக்கணும். வெளியிலேயே தான் இருக்கணும் மாவு. ஸோ மறுநாள் காலையில் நம்ம ஆப்பம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும் முன்னாடி நாள் நைட்டே. ஸோ அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு கை போட்டு தான் கரைக்கணும். கரண்டியில் போட்டு நீங்கள் கரைச்சிங்கன்னா மாவு வந்து புளிக்காது. ஸோ எப்பயுமே எந்த மாவாக இருந்தாலும் நம்ம கை போட்டு தான் கரைக்கணும். ஸோ கரைச்சி வச்சாச்சு. என்னுடைய மாவு காலையில் பார்த்தீங்கன்னா புளிக்க போது. இந்த பாத்திரம் வந்து மாற்றிக்கணும். ஏன்னா புளிச்சு அதிகமாக கீழே வந்து வழிஞ்சிடும். அதனால் நம்ம மாற்றி வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுட போகிறோம். காலையில் எழுந்து பார்த்தோம்னா நல்லா இந்த மாதிரி புளிச்சிருக்கும் மாவு. இதில் வந்து நம்ம ஆப்பம் செய்கிறதுனால ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணினோம்னா டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் கொஞ்சம் தேவையான அளவு சால்ட்டும் போட்டுட்டேன். சுகரும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி மாவை வந்து என்னுடைய தேவையான அளவுக்கு ஏற்ப மாவை வந்து நான் கரைச்சிட்டேன். கரைச்சிட்டு இப்போ நான் ஆப்பம் வந்து ஊற்ற போகிறேன். ஸோ தேங்காய் வேணும்னா ஆப்பத்தில் கூட நம்ம அரைக்கிறதுல சேர்த்துக்கலாம். பட் சில பேர் வந்து மாவு சீக்கிரம் புளிச்சிடுன்றதுனால விரும்ப மாட்டாங்க. அதனால நான் மாவில் தேங்காய் அரைக்கல. இப்போ என்னுடைய தேங்காய் பாலை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். தேங்காய், ஏலக்காய் அதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா 2 டைம்ஸ் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அந்த வேஸ்ட்டை தூக்கி போட்டுடணும். ஸோ நமக்கு தேங்காய் பால் சர்க்கரையும் போட்டு ஆட் பண்ணிட்டோன்னா ஒரு சைடு என்னோடய தேங்காய் பாலும் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து ஆப்பம் சுட போகிறோம். ஆப்பம் வந்து எப்பயுமே வந்து நமக்கு ஆப்பக்கல்லில் சுட்டோம்னா தான் அந்த ஷேப் நல்லாவே வரும். சப்போஸ் உங்ககிட்ட ஆப்பக்கல் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தோசை தவாலேயே சென்டரில் வந்து நல்லா திக்காக ஊற்றணும். சுற்றி மெலீஸாக தேய்ச்சிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா கூட அது ஆப்பம் பேட்டர்னில் அழகாக வரும். இல்லை இந்த மாதிரி ஆப்பக்கடாய் இருந்துச்சுனாலும் நீங்கள் இதுலேயே செய்யுங்க. மாவெத்து ஊற்றிட்டு சுற்றி மெலீஸாக இருக்கணும், சென்டரில் கொஞ்சம் நல்லா தடியாக இருக்கணும். ஆயில் போட்டுட்டு ஒன் சைடு தான் இருக்கணும். ஸோ வெந்த பிறகு நீங்கள் திருப்பியெல்லாம் போட்டுறக்கூடாது தோசை மாதிரி. இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆப்பம் அழகாக வந்துடும். மெஷர்மெண்ட் மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், 1 கப் பச்சரிசி, 1 கப் புழுங்கலரிசி, 1/4 டம்ளர் உளுத்தம் பருப்பு, வேறு ஒன்றுமே கிடையாது. வெந்தயம் வந்து கொஞ்சம் போடணும். போட்டுட்டு இந்த மாதிரி ஆப்பம் சுட்டு எடுத்துட்டு அது மேலே எப்பவுமே தேங்காய் பாலில் சர்க்கரை போட்டோம்னா நமக்கு வந்து அந்த சுகர் டேஸ்ட் வந்து கொடுக்காது. ஸோ ஃபைனலாக நம்ம ஆப்பம் மேலேயும் ஒரு ஸ்பூன் சுகர் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த தேங்காய் பாலை சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
நன்றி. வாழ்க வளமுடன்.